ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். இந்த காப்பிடி உலக்கு 1/4 லிட்ரு இது பிடிக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இந்த உலக்கில் ஒரு உலக்கு பச்சரிசி போட்டிருக்கிறேன். முக்கால் உலக்கு புழுங்கலரிசி போட்டிருக்கிறேன். புழுங்கலரிசின்னா இட்லி அரிசி போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி உலக்கில் 1.5 உலக்கு உளுந்து போட்டிருக்கிறேன். இது எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் பிடிக்கும். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம 3 மணி நேரம் கம்பல்சரி ஊற வைக்கணும். அதுக்கு மேலே அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, கம்மியாக இருக்கக்கூடாது. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஆப்பத்துக்கு ஊற வச்சிட்டோம். 4 மணி நேரம் ஆச்சு. இப்போ நான் 12:30க்கு ஊற வச்சேன். இப்போ மணி 4:30 ஆகுது. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். நான் இதுக்கு வந்து கொஞ்சம் சுடு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம போட்டு அரைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் சாப்பாடை போடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. ஏன்னா காலையில் நம்ம கலக்கும்போது பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி வைங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருங்க. நல்லா மையாக அரைச்சி வச்சுருங்க. பாருங்கள், மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் காலையில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இது நான் 4 பேருக்கு தேவையான அளவு போட்டிருக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதை பார்த்து தேவையான அளவு போட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு தான் வச்சுருக்கிறேன். காலையில் பார்த்துட்டு தேவைன்னா தண்ணி கலந்துக்கலாம், சரிங்களா? பாருங்கள், மாவு அரைச்சிட்டோம். இவ்வளோ கணம் இருக்குது. காலையில் பார்க்கலாம். நான் உப்பு போட்டுட்டேன். கிரைண்டரில் அரைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். நீங்களும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காலையில் ஆப்பம் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நேற்று அரைச்சி வச்ச ஆப்ப மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கரண்டி போட்டு கரைக்கலாம். தண்ணி தேவைப்படுதான்னு பார்க்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படலை, நல்லா தான் இருக்குது. இந்த மாவு நம்ம கிரைண்டர் கழுவுனது நான் தண்ணியை இருத்துட்டு கொஞ்சம் மாவு மட்டும் இருக்குது, அது மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப கம்மியாக ரொம்ப கொஞ்சமாக சோடா போட்டுக்கலாம். சோடா போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். அப்புறம் இங்கிட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது எப்படி எடுத்துருக்கிறேன் அப்படின்னா, தேங்காய் துருவி அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு 4 ஏலக்காய் இதோடு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டிருக்கிறேன். போட்டு அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையுமே மிக்சி ஜாரில் அரைச்சி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம், டக்குன்னு கரைஞ்சிரும். வாங்க இப்போ நம்ம ஆப்பம் சுடலாம்.
பாருங்கள், இப்போ ஆப்ப சட்டி காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்படி ஊற்றிட்டு நம்ம இப்படி எடுத்து ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சிடலாம். நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், லைட்டாக வெந்திருக்கும் சுற்றியுமே. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆப்பத்தை எடுத்துடலாம். பாருங்கள், அருமையான ஆப்பம் சுட்டாச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட தேங்காய் பால் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். குருமா அந்த மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். நாங்கள் வந்து தேங்காய் பால் வச்சு தான் சாப்பிடுவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.